america Israel சேர்ந்து ஈரானுக்கு எதிராக ஒரு பெரிய தாக்குதலை நடத்துகிறாங்க. அந்த தாக்குதலுக்கு ஆப்ரேஷன் மிட்நைட் ஹேமர் அப்படிங்கிற ஒரு பெயர் போடப்படுது. பி டூ பாம்பர்ஸ் ஒரு ஆறுலேருந்து பத்து பாம்பர்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நூற்றி இருபத்தஞ்சி ஃபைட்டர் ஜெட் பயன்படுத்தப்பட்டதாக செய்திகள் வெளியானது. ஆப்ரேஷன் மிட்நைட் ஹேமர் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறதும் அதை ஒட்டி உலக அரசியலில் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ஆப்ரேஷன் மிட்நைட் ஹேமர் உலகத்தையே பதப்பதைக்க வச்ச ரொம்ப முக்கியமான ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம். Iran கிட்டத்தட்ட ஒரு இருபது நாடுகள் இருக்குங்க இந்த மிடில் ஈஸ்ட் நாடுகள் அப்படின்னு சொல்லும்போது. அதில் ஒரே ஒரு நாட்டுகிட்ட மட்டும்தான் அணு ஆயுதம் இருக்குது, அது வேறு யாருமே கிடையாது, Israel. தொண்ணூறு அணு ஆயுதங்கள் வச்சுருக்காங்க. மீதம் இருக்கும் பஹ்ரைனா இருக்கட்டும், ஏமனா இருக்கட்டும், இல்லாட்டி சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், குவைத்தா இருக்கட்டும், கத்தாரா இருக்கட்டும், இல்லை ஈரானா இருக்கட்டும், இவங்க யார்கிட்டையுமே அணு ஆயுதம் கிடையாது. அதில் Iran மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, நானும் அணு ஆயுதம் தயாரிப்பேன் அப்படின்னு சொல்லி யுரேனியம் என்ரிச்மெண்ட்லாம் செய்கிறாங்க. இந்த யுரேனியம் என்ரிச்மெண்ட் அணு ஆயுதம் அப்படின்னு சொல்லும்போது Iran என்பிடியில் இருக்காங்க. அதாவது அணு ஆயுதம் தடுப்பு சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ட்ரீட்டில் இருக்காங்கனாலும் எங்களுடைய பீஸ் அமைதிக்காக நாங்கள் இந்த அணு ஆயுதத்தை தயாரிக்கிறோம், அதே மாதிரி இது வந்து பெரிய அளவில் அழிவு அணு ஆயுதம் கிடையாது, அந்த மாதிரியான ஃபெசிலிட்டியை தான் நாங்கள் உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அணு ஆயுதத்தை தயாரிச்சுட்டே இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து Israel அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, அணு ஆயுதத்தை இப்போ தயாரிச்சிருவோம் அப்போ தயாரிச்சிருவான்னு சொல்லி. கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருது, அணு ஆயுதம் அப்படின்னு சொல்கிற அந்த லிஸ்ட்டில் ஈரானை சேர்த்து Israel அடிக்கிறாங்க. Iran திருப்பி அடிக்கிறாங்க. அதுக்குள்ளே america வராங்க. அவங்களுடைய பி டூ ரக பாம்பர் விமானங்கள் எல்லாமே கொண்டு வரப்படுது. இப்போ Israel உக்கு ஆதரவாக ஈரானுக்கு எதிராக மூன்று நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேலே அட்டாக் அப்படிங்கிறத நடத்துகிறாங்க. நட்டான்ஸ் பகுதியில் எல்லாமே அட்டாக் அப்படிங்கிறது நடத்தப்படுகிறது. ஸோ இந்த ஃபோர்டோவாக இருக்கட்டும், நட்டான்ஸாக இருக்கட்டும், இங்கே பகுதிகள் எல்லாமே B two bombers G B U fifty seven அப்படிங்கிற குண்டுகளை பொழிகிறார்கள். இதை வந்து இவங்க எப்படி செஞ்சுருக்காங்கன்னா, america கொஞ்சம் விமானங்களை வெஸ்ட் பக்கமாக பறக்க விட்டு ஈரானுடைய அந்த பார்வையை திசை திருப்பி விட்டு ஈஸ்ட் பக்கமாக வந்து நூற்றி இருபத்தஞ்சி விமானங்களை வைத்து அடித்து நொறுக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த operation midnight hammer success ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே இதோடு யுத்தம் முடிஞ்சிருச்சான்னு கேட்டால் கிடையாதான். Israel சொல்கிறாங்க, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டார்கெட் இருக்குது, அதை அச்சீவ் பண்ணாதான் நாங்கள் இந்த யுத்தத்தை முடிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. Iran சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் திரும்பி அடிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இப்போதைக்கு நடந்த செய்தி. அடுத்ததாக என்ன நடந்துச்சு, அதான் நீங்கள் அடிச்சிட்டிங்களே, நான் ஏன் ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் வழியாக கப்பலை அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த பக்கமாக இருக்கக்கூடிய Iran கொஞ்சம் கப்பலை ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ்க்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஈரானுடைய பாராளுமன்றத்தில் இது ஒரு விவாதமாக மாறுது, ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸை அடைக்கணுமா திறந்து விடணுமா அப்படின்னு சொல்லி. திறந்து வேணால் விட வேண்டாம்ப்பா, அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. ayatollahkhamenei அவர்களுடைய உத்தரவுக்காக இந்த ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது வெயிட்டிங்கில் இருக்குது. ஒருவேளை ayatollahkhamenei அவர்கள் ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸை மூடுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு. அரபுலக நாடுகள் எங்கே அவங்களுடைய பெட்ரோல் டீசல் எல்லாம் விற்பாங்க அப்படின்னு கேட்டால் கிடையாது. இருபது சதவீதம் க்ரூட் ஆயிலினுடைய ட்ரேட் அப்படிங்கிறது இந்த லாஜிஸ்டிக்ஸ் இது வழியாக தான் நடந்துகிட்ருக்கு.
அது மட்டும் இல்லாமல் சவுதி அரேபியா உட்பட பல நாடுகள் இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸை நம்பி தான் இருக்காங்க. ஒருவேளை ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் மூடப்பட்டு விட்டது என்றால் கச்சா எண்ணெய் ஒரு பேரலுக்கு நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி ஐம்பது டாலர் ரூபாயாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் அப்படிங்கிற அந்த ஜலசந்தியை மையப்படுத்தி இருக்கக்கூடிய உலக அரசியல். ஹூத்தி சொல்கிறாங்க, நாங்கள் இனிமேல் அமெரிக்காவினுடைய கப்பலை ரெட் சீ வழியாக விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கமாக இருக்காங்க. ஹிஸ்புல்லா Israel உக்கு எதிராகவும் ஈரானுக்கு ஆதரவாகவும், அதே நேரத்தில் மெக்சிகோ போன்ற நாடுகள் ஈரானுக்கு ஆதரவாக இருக்காங்க. Russia மிகப்பெரிய ஒரு ஆதரவை கொடுக்குறாங்க. நீங்கள் செஞ்சது தப்பு america, இதற்கு நீங்கள் பெரிய அளவில் என்ன செஞ்சிடணும், இழப்பீடை கொடுத்து தான் ஆகணும், உங்களுக்கு இழப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி Russia சொல்கிறாங்க. Russia அதோடி மட்டும் இல்லை, ஈரானுக்கு உதவுறதுக்காக பல நாடுகள் தயாராக இருக்காங்க. அந்த நாடுகள் அணு ஆயுதத்தை கூட ஈரானுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு இக்கனா வச்சு பேசியிருந்தார். அதே Russia வுக்குள்ளே இன்றைக்கி ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் போய் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ கரெக்டாக அவர் உள்ளே இறங்கிட்டார், பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் நீங்கள் அடித்த அடியில், அதாவது அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டியில் மூணு இடங்கள் அடித்தாங்கல்ல america, அது எல்லாமே எம்டி நாங்கள் செஞ்சிட்டோம், அதுக்குள்ளே எதுவுமே கிடையாது, ஏ ஏமாற்றிட்டோம் பார்த்தீங்களா, ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு சொல்லி Iran சொல்கிறாங்க. அப்போ அறுபது சதவீதம் என்ரிச் பண்ண நானூறு கிலோ யுரேனியம் எங்கப்பா இருக்குது அப்படிங்கிற கேள்விக்கு அதை நாங்கள் ஒரு மிஸ்ட்ரி பிளேஸில் வச்சுருக்கோம்னு சொன்ன Iran இப்போ netanyahu அவர்கள் சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கிடச்சிருக்கு, அந்த மிஸ்ட்ரி பிளேஸ் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லி இப்போ உலக அரசியலில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். america வை பொறுத்த வரைக்கும் நாங்கள் செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்லி டொனால்டு Trump அவர்கள் சொல்ல, அதற்கு எதிர்ப்பாக அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் சபை சார்ந்த கொஞ்சம் பேர் சொல்ல, அதற்கு ஆதரவாக கொஞ்சம் பேர் சொல்ல அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்குள்ளே இது ஒரு எதிர்ப்பும் ஆதரவு அலையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மார்க்கோ ரூபியோ அவர்கள், அமெரிக்காவினுடைய ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரானுக்கு எதிராக எங்களுடைய தாக்குதல் தொடர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஜேடி வான்ஸ் அவர்கள், அமெரிக்காவினுடைய துணை அதிபர் ஜேடி வான்ஸ் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஈரானுக்கு எதிராக இந்த தாக்குதல் நடத்தல, ஈரானில் அணு ஆயுதம் அப்படிங்கிறது உருவாக்கிட்டு இருக்காங்க, அதற்கு எதிராக தான் எங்களுடைய தாக்குதல் அப்படின்னு சொல்லி அதற்கான விளக்கத்தை கொடுக்கிறார். ஸோ அணு ஆயுதத்தை எப்போ கையில் அவங்க கைவிடுகிறார்களோ உடனடி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நாங்கள் ஈரான்கிட்ட செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி Israel சொல்கிறாங்க. ayatollahkhamenei அவர்கள் பழிவாங்கும் எண்ணத்தை விட்டுவிட்டு சமாதானம் அப்படிங்கிற பேச்சுக்கு வந்தாங்க அப்படின்னா நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறோம் அப்படின்னு சொல்லி மேற்குலக நாடுகள் இப்போது சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, குறிப்பாக Israel. யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இப்போ Iran ஒரு ரிக்வஸ்ட்டை கொடுத்துருக்காங்க, சீக்கிரமாக ஒரு எமர்ஜென்சி மீட்டிங்கை கூப்பிடுங்க, america எங்களை அடிச்சிட்டாங்க, அதற்கு பக்கபலமாக Israel இருந்தாங்க, ஸோ யூஎன்எஸ்சினுடைய மீட்டிங் கூட்டப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல யூகே வாண்டடாக வந்து நானூறு அப்படி தான் நானூறு அப்படி தான் சொல்கிறாங்க. எப்படின்னா, அமெரிக்காவுக்கு எதிராக இனிமேல் Iran ஏதாவது தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா, ஈரானை அடிச்சிட்டாங்க america, அப்போ அமெரிக்காவை Iran அடிப்பாங்க, நீங்கள் தாக்குதல் செஞ்சீங்கன்னா அது நேட்டோ நாடுகள், ஏன்னா america நேட்டோ நாட்டினுடைய உறுப்பினர் தானே, நேட்டோ நாட்டை நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னு சொல்லி நேட்டோ நாடுகள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் ஈரானுக்கு எதிராக வருவோம் அப்படின்னு சொல்லி யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர் ஸ்டார்மர் அவர்கள் இப்படி ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதில் ரொம்ப வெகுளியாக இன்னொரு விஷயம் பரப்பப்பட்டது, வேணும்னே வாண்டடாவே பரப்புனாங்க. இந்தியாவினுடைய வான்பரப்பை america பயன்படுத்தினார்கள், அப்படி பயன்படுத்தி தான் ஈரானுக்கு எதிரான அட்டாக்கை america செஞ்சாங்க அப்படிங்கிறது தான்.
america நம்ம வான்பரப்பை பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் இதை ஃபார்வர்ட் பண்ணாங்களோ, யாரெல்லாம் இதை டிஎம்ல வச்சாங்களோ எல்லாமே பாகிஸ்தான் அக்கௌண்ட்ஸ். உண்மை என்னென்னா பாகிஸ்தான் அவங்களுடைய ஏர்பேஸை திறந்து விட்டு இருந்திருக்காங்க அமெரிக்காவிடம், போய் Iran அடிச்சுட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி. அது எங்கே உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி அதை அப்படியே என்ன செய்கிறாங்க, உல்டாவாக திருப்பி போட்டு நம்ம நம்முடைய ஏர் ஸ்பேஸை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி பரப்புரை செஞ்சாங்க. அதை இந்திய அரசாங்கம் மறுத்திருக்கிறது. நாங்கள் அப்படி நம்முடைய ஏர் ஸ்பேஸை அமெரிக்காவுக்கு கொடுக்கல, america இந்த வழியாக வந்து ஈரானை அடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அதை இந்தியா மறுத்திருக்கிறார்கள். ஏகப்பட்ட நியூக்ளியர் சயின்டிஸ்ட் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் ஈரானுடைய மிகப்பெரிய இலக்காக Israel ஆல் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ Israel கண்டிப்பாக நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேலே அட்டாக் நடத்தி Iran அணு ஆயுதத்தை உருவாக்கிவிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக சூசைட் பம்பர், தற்கொலைப்படை தாக்குதல் காரணமாக சிரியாவில் இருபதுக்கும் அதிகமான நபர்கள் ஒரு சர்ச்சில் வச்சு குண்டு வெடிப்பு நடக்குது. அதில் இருபது பேர் உடல் சிதறி இறந்துடுறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. இந்த குண்டு வெடிப்பை நிகழ்த்தியது யார் அப்படின்னு பார்த்தா ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் நாங்கள் தான். அது எப்படி சிரியாவுக்குள்ளே அவ்வளோ அமைதி வரலாம், அதனால் அந்த அமைதியெலாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் தான் முடிவு பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் இதற்கான அந்த சம்மதத்தை நாங்கள் தான் செஞ்சோம் அப்படிங்கிற சம்மதத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்குள்ளே இனி நீங்கள் போகணுன்னா கொஞ்சம் பார்த்து போங்க, நிறைய வன்புணர்வு எல்லாமே நடக்குது, அராஜகம் நடக்குது, லெவல் டூ வார்னிங் அப்படிங்கிறத நாங்கள் அட்வைசரியாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய டூரிஸ்ட்டுக்கு ஒரு பெரிய அட்வைசரி கொடுத்துருக்காங்க. இதற்கு கடுமையான எதிர்ப்புகள் இந்தியாவின் பக்கம் இருந்து வந்திருக்கிறது. டொனால்டு Trump அவர்களுக்கு நோபல் பிரைஸ் கொடுத்தே ஆக வேண்டும், அப்படி இல்லைன்னா நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாகிஸ்தான் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அமெரிக்காவுக்கு எதிரான குரலை எழுப்பியிருக்கிறார்கள். ஏன்னா ஈரானுக்கு எதிராக america பெரிய அட்டாக் நடத்திட்டாங்கல்ல, அப்போ வேறு வழியே இல்லை, அமெரிக்காவுக்கு எதிராக பாகிஸ்தான் பேசி தான் ஆக வேண்டும். ஸோ பாகிஸ்தான் பேசுகிறாங்க, அதை எப்படி ஈரானுக்கு எதிராக america அவங்களுடைய காய் நகர்த்தலை செய்யலாம், இது தவறு அப்படின்னு சொல்லி. இல்லை சார், நேற்று நீங்கள் தான் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு Trump அவர்களுக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கணும்னு சொன்னீங்க, இன்றைக்கி அதே அதிபரை பற்றி தப்பாக பேசுகிறீங்களேன்னு கேட்டால், காலம் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது, அரை மணி நேரத்தில் எங்களுடைய உலக அரசியலே மாறுகிறது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய பதில் ஒன்று இருந்தது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய தகவல் எல்லாமே Israel Iran பிரச்சனையை பற்றி தான் இருந்துச்சு. குறிப்பாக ஈரானுக்கு எதிராக Israel அடுத்த கட்ட தாக்குதலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னும், Iran இன்னைக்கு அவங்களுடைய ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் மூன்றினுடைய இருபதாவது வேவ் ஆஃப் அட்டாக் Israel உக்கு எதிராக செய்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் உயிரிழப்புகள், அதாவது america இந்த மூணு நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேலே அட்டாக் பண்ணாங்கல்ல, அதில் உயிரிழப்புகள் எதுவும் இல்லை என்பதும் கூடுதலான தகவல். ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.